கடந்த ஒரு வாரமாக பொலிட்டிக்கலில் வந்து என்னென்னலாம் நடந்தது?
மக்கள் கஷ்டப்படுறதை பார்த்தாரா? இந்த
ஏன் அதுக்கெல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறதாங்க.
ஊழல் நிறைந்த ஒரு அரசு ஒரு அரசியல் போக்கு நடந்துகிட்ருக்கு.
திமுக
அவர் வந்து ஒரு படம் நடித்து படம் ரிலீஸ் ஆகும்போது தானே அவருக்கு பிரச்சனை கொடுக்க முடியும். நீ படம் நடிக்க மாட்டேன் வாங்கடா பாப்போன்ற மாதிரி இறங்கிட்டார். வேட்டியை மடிச்சுக்கிட்டே இறங்கின மாதிரி தான் இறங்கியிருக்கார். திரையில் எனக்கு அவர் அவரை வந்து தலைவனாக ஒரு பெரிய நடிகராக பிடிச்ச நடிகராக பார்ப்பேனே தவிர அரசியல் வரும்போது நான் வந்து ஒரு வழி இருக்கும் எனக்கு. அதிமுக நாற்பது தொகுதியில் ஜெயித்தாலுமே ஒரு பிரயோஜனம் இல்லை, திமுக ஜெயித்தாலுமே கஷ்டம்தான்.
ஆமாம் கிடையாது ஆப்வியஸாக. பாஜக இந்த முறை வந்து குறைஞ்சது ஒரு மூணு சீட்டாவது ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு இதுவெல்லாம் நான் இருக்கேன், நான் ஷுவராக இருக்கேன். நான் அதில் நான் அடிச்சும் சொல்லுவேன். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய பல பேர் வந்து அன்றாட வேலைக்கு வந்து செல்லக்கூடியவர்கள் பலரும் வந்து இருக்காங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தினமும் பொலிட்டிக்கலில் வந்து என்ன நடக்குது அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ சண்டே எல்லாருக்குமே வந்து லீவாக இருக்கும். ஸோ அந்த வாரம் ஃபுல்லாக என்ன நடந்தது அப்படின்றத வந்து ஒரு வீடியோவாக மேக் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் சூர்யா வந்து டிசைட் பண்ணியிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சூர்யா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
கடந்த ஒரு வாரமாக பொலிட்டிக்கலில் வந்து என்னென்னலாம் நடந்தது?
இந்த கடந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வந்து பொலிட்டிக்கலில் நடந்துச்சு. இதில் சொல்லக்கூடிய அளவு பேசக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழருடைய நிர்வாகிகள் வீட்டில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டது முந்தா நேற்று நடந்துச்சு. இது வந்து தான் அன்றைக்கி வந்து ஹாட் நியூஸ், பிரேக்கிங் நியூஸாக இருந்துச்சு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம
இல்லை அதில் ஏதாவது சீஸு சீஸ் பண்ணது அந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணாங்களா?
அந்த அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா சீஸ் வந்து பண்ணதாலாம் எந்த தகவல் வரல. ஆனால் ஒரு ரெண்டு புத்தகத்தை வந்து சாட்டை துரைமுருகன் அவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஆ விளையாட்டாக கூட சொல்லியிருந்தார் ஒரு இன்டர்வியூவில், இந்த மாதிரி என் பையன் வந்து இல்லை அதை எப்படி சொன்னார்னா, ஆமாம் எடுத்தாங்க ஒரு ரெண்டு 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 கூட இல்லை ஒரு நாள் ஆமாம் ஏ ஏழு துப்பாக்கி இருந்தது அப்படின்னு உடனே அந்த நெறியாளர் வந்து என்ன துப்பாக்கி இருந்ததா அப்படின்னா, ஆமாம் தம்பி என் பையனுக்கு வந்து இந்த மாலுக்கு போகும்போது இந்த இரநூறுபா முந்நூறுபாவில் வந்து நான் வாங்கி கொடுப்பேன், நல்லா சுட்டா நல்லா இத்தனை அடி தூரத்துக்கு வரைக்கும் போகும், அதில் கூட புல்லட்டு அப்படின்னாரு.
ஏழு ஏழு துப்பாக்கி ஏழு துப்பாக்கி
அதை தான் எடுத்துகிட்டு போனாங்க. அப்புறம் என் பையன் நான் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதான். அதுக்கப்புறம் அதையும் என் பையன்கிட்டே கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதை பார்த்தேன்.
இது நடந்திருக்கு. இன்னொரு வந்து ஒரு தகவல் வருது, அது இன்னும் வந்து உறுதிப்படுத்தப்படலை. என்னன்னா சில மடிக்கணினி வந்து பறிமுதல் செய்யப்பட்டதாக வந்து தகவல் வருது.
ம்
பட் வந்து இதை வந்து நம்ம வந்து கிளா கிளாரிஃபை பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். இன்னும் அவங்க தரப்புலையும் எதுவுமே சொல்லலை, இவங்க தரப்புலையும் எதுவும் சொல்லலை. இது வந்து சோஷியல் மீடியாவில் வந்த விஷயம். இது இந்த இந்த என்ஐஏ உடைய இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்லாம் வெளியே வந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட அமைப்பினர்கிட்ட இருந்து நாம் தமிழர் நிர்வாகிகள் வந்து பணம் வாங்கியிருப்பாங்க. அதாவது அவங்ககிட்ட வந்து பணம் வந்து உங்கள் வீட்டில் இருக்கும் பத்திரம் இப்போ பதுக்கி வச்சுருக்காங்க, இல்லாட்டி வேறு முக்கியமான ஆவணங்கள்லாம் பதுக்கி வச்சுருப்பாங்க அப்படின்ற கோணத்தில் அந்த சோதனை தான் நடந்திருக்கு. இது என்ன ஒரு காமெடினா, சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய வீட்டில் நடந்த சோதனையே அவரே டிவி பார்த்து பார்த்துருக்காரு,
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுவும் சொன்னார்.
அவருக்கு தெரியலையா. இத்தனைக்கும் ஏதோ இந்த செய்தியிலையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இவருக்கு அப்பயே செய்தியெலாம் பார்த்து பார்க்கல போல். இவருக்கு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி என்னப்பா வீட்லேயும் நடக்குது போலப்பா அப்படின்னு என்னங்க சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் இவர் கால் பண்ணி வெரிஃபை பண்ணியிருக்காரு நடந்துக்கிறது உண்மைதான் அப்படின்ட்டு. நம்மளுடைய அன்பு நன் அன்பு அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுடைய வீட்டில் நடந்துச்சு. நம்மளுடைய நண்பர் தென்னகம் விஷ்ணு அவங்களுடைய வீட்டில் நடந்திருக்கு.
ஆ
தலைமைச் செயலகத்துலேயும் நடந்ததாக வந்து செய்தி வந்துச்சு.
ஓ ஓகே.
இது வந்து ஏன் பிரேக்கிங் நியூஸ் நான் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய இடங்களில் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்ஐஏ அதிகாரிகளுடைய சோதனை நடந்துச்சு. அந்த அளவில் பெரிய லெவலில் பேசப்படலை. பட் இந்த எலெக்ஷன் நேரத்தில் இது பேசப்படுறதுனால இது வந்து ஒரு முக்கியத்துவம் வாங்கி வாய்ந்திருக்கு. சீமான் அவர்களுமே இதை வந்து என்ன சொல்கிறாருன்னா, எலெக்ஷன் வருது, எங்களையும் ஒரு பெரிய கட்சியை மதிச்சு நீங்கள் இதெல்லாம் அனுப்புறீங்க, ஏன் இடி ஈடுலாம் அனுப்புனா என்ன அப்படின்ட்டு நிறையா பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய தம்பிகளுமே ட்விட்டரில் வந்துட்டு பரவாயில்ல எங்களுக்கும் ஓ எங்களுக்கு ரைடு வருது, அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு மட்டும் தான் அனுப்புவீங்களா பெரிய ஆளுன்ட்டு, எங்கள் நாங்களும் பெரிய ஆள் எங்களுக்கு அனுப்புங்கன்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க.
ஆ ஆமாம், ரைடெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக இருக்காங்க.
அப்புறம் இந்த வாரத்தில் நடந்த ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சியினுடைய பேரை வந்து அறிவிச்சிருந்தார். கடந்த வாரமே வந்து நம்மளுடைய சேனலில் வந்து அது கழகம்ன்ற முடியும் தான் சொல்லிட்டு நம்ம பிரேக் பண்ணியிருந்தோம் அந்த விஷயத்தை. அதே மாதிரி தான் அவர் வந்து தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு பேரை அறிவிச்சிருக்காரு. இது வந்து தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமே ஒரு முக்கியத்துவமான முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக மாறி இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரம் வரைக்குமே அந்த தமிழக வெற்றி கழகம்ன்ற ஹேஷ்டேக்னும் இந்தியன் லெவலில் ட்ரெண்டிங்கில் இருக்குது.
ஆமாம்.
அப்புறம் நிறைய டிவிகே டிவிகே விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹேஷ்டேக்குமே ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது. ஸோ விஜயை பற்றி நம்ம ஆல்ரெடி ரெண்டு வீடியோ டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் அதில் சொல்ல தவறுன விஷயம்னு சொல்லிட்டு இதில் நம்ம டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அதே மாதிரி தான் விஜய் ஆரம்பித்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஆப்வியஸாக இல்லை.
ம்
ஏன்னா விஜய் வந்து அவர் அவங்க தரப்பில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, பட் அரசியலுக்காக என்ன வேணால் சொல்லலாம், அவங்க தரப்பில் என்ன சொன்னாங்கன்றதை நம்ம சொல்லிடுவோம்.
ம்
திமுக வந்து காங்கிரஸ் எதிர்த்து தான் அவங்க மொத மொதல் வரும்போதே இந்த அதை எதிர்த்து ஒரு அரசியல் பண்ணி தான் கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. அதிமுக உங்களுக்கு தெரியும், திமுக எதிர்த்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க. விடுதலை இவங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காரணம் இருக்குது கட்சி ஆரம்பிச்சதுக்கு. நாம் தமிழருக்கு ஒரு காரணம் இருக்குது. அதே மாதிரி விஜய்க்கு என்ன காரணம் இருக்குது?
மக்கள் நீதி மய்யம்
மக்கள் நீதி மய்யம் வந்து காரணம்னு சொன்னார் கமல்ஹாசன் சொன்னார். அந்த காரணம் என்ன சொன்னார்னா,
டார்ச் லைட்டை தூக்கி அடிக்கிறது டிவியில் அதெல்லாம் பார்த்துருக்கேன் நான்.
அது பார்த்துருக்கீங்க, வெள்ளம் வந்துச்சு பார்த்தீங்களா சென்னையில். அப்போ வந்துட்டு இவர் ஏதோ வீட்டில் இருந்து பார்த்தாராம், மக்கள் கஷ்டப்படுறத பார்த்தாரா, இது மாறுது
ஏன் அதுக்கெல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறதாங்க? ஆ
வெள்ளம் வந்து இதெல்லாம் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சேன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு சொல்லியிருக்காரு.
அதாவது இப்போ இவர் கட்சி ஆரம்பிச்சாருன்னா வெள்ளம் வராது, மாறணும். ஆ ஆ
அப்படி இல்லை, அதாவது எப்படி சொல்ல, ஒரு உருட்டு, அதாவது உருட்டு இல்லை, அது
ஐயன் உருட்டுன்னு. ஆ
ஒரு ஒருத்தவங்களும் ஒரு காரணம் சொல்லணும், அந்த மாதிரி இவரும் ஒரு காரணம் சொல்லியிருக்காரு.
சரி.
விஜய் அவர்கள் வந்து என்ன காரணன்றதை வந்து அவரே மென்ஷன் பண்ணியிருந்தார். அந்த இதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஊழல் நிறைந்த ஒரு அரசு ஒரு அரசியல் போக்கு நடந்துகிட்ருக்கு.
திமுக,
ஆ அப்படி தான் சொல்லியிருக்காரு. கரெக்டு தான், ஊழல் நட நடந்துட்டு இருக்குன்னா அப்போ அவங்க தானே இருக்காங்க, அவங்க தான் சொல்லியிருக்காரு. மதவாத மட்டும் மதம் மற்றும் ஜாதியை வச்சு நடத்தக்கூடிய இன்னொரு அரசியல் நடந்துட்டுருக்கு அப்படின்றாரு.
பிஜேபி.
பிஜேபி ரெண்டுமே சொல்கிறாரு.
ஆ ஆனால் தலைவனுக்கு தில்லு தான்யா. இடி கையில் வச்சுருக்காங்க, இந்த அமைப்பு கையில் இருக்குது, இந்த விங்கு இருக்குது, எல்லாரும் வந்து பிஜேபி உள்ளே இழுக்கிறாருன்னா பெரிய விஷயம்தான் அது.
ம் ம் அதான் அவங்களோட மதியமாக போய் கேட்டிருந்தேன். அவர் வந்து ஒரு படம் நடித்து படம் ரிலீஸ் ஆகும்போது தானே அவருக்கு பிரச்சனை கொடுக்க முடியும். நீ படம் நடிக்க மாட்டேன் வாங்கடா பாப்போன்ற மாதிரி இறங்கிட்டார். வேட்டியை மடிச்சுக்கிட்டே இறங்கின மாதிரி தான் இறங்கியிருக்காரு. பட் இதில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் பண்ணுறதுலாம் பயங்கரமாக இருக்குது, வேறு லெவலில் இதெல்லாம் செம வைப்பாயிட்டு இருக்கானுங்க பசங்க. ஆனால் இது அரசியலில் எப்படி அவருக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றது கேள்விக்குறி தான். நான் வந்து ஒரு விஜய் ரசி நான் ஒரு விஜய் ரசிகராக இருந்தேன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, திரையில் எனக்கு அவர் அவரை வந்து தலைவனாக ஒரு பெரிய நடிகராக பிடிச்ச நடிகராக பார்ப்பேனே தவிர, அரசியல் வரும்போது நான் வந்து ஒரு வழி இருக்கும் எனக்கு. எனக்கு வந்து தமிழ்நாட்டில் தமிழை நடிக்க போகிறான்ற ஒரு வழி இருக்கும், ஈழத்தமிழர்களை குறித்த ஒரு கவலை இருக்கும், இல்லாட்டி என்னை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் வந்து நடக்கக்கூடிய அரசியல் அநீதிகளை நினச்சி எனக்கு ஒரு கவலை இருக்கும். இதெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி அவருடைய அரசியல் இருந்துச்சுன்னா தான் நானே ஓட்டு போடுவேன். அவரோட ரசிகனாக இருந்தாலும் நானும் அப்போ தான் ஓட்டு போடுவேன். இந்த வாரத்தில் இன்னொரு சில விஷயங்கள் முக்கியமாக நடந்துச்சு. இதுதான் நமக்கு முக்கியமான விஷயமே. முதல்ல சொன்ன ரெண்டு கூட வேறு, இதை ஏ அந்த அதெல்லாம் என்னங்க நீங்கள் வேறு, அதெல்லாம் இல்லை.
கமல் வந்து கூட்டணி. ம்
கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எல்லா கட்சியுமே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன? நீங்களே என்கிட்ட தனியாகவே கேட்டுவீங்க, என்ன ப்ரோ என்ன ப்ரோ பண்ணாங்கன்னு கேட்குறீங்க.
வாங்க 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 பாயிண்ட்டுக்கு வாங்க.
நாற்பது தொகுதியில் தனித்து நிற்பதற்கான வாய்ப்புகள் ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் போய் வச்சுக்கோங்க.
ம்
யாரும் இல்லைங்க கூட்டணிக்கு, யாருமே இல்லை.
<laughs>
இன்னைக்கு வந்து இன்னைக்கு காலையில் வந்த சுட சுட செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜி கே வாசன்
ம்
மாநி தமிழ் தமிழ தமிழ் மாநில கட்சி காங்கிரஸ் தமிழ் மாநில காங்கிரஸ்லேருந்து அவர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்களாம்.
தமிழ் மாநில காங்கிரஸ்
சேம் டைம் காங்கிரஸ் டிஎம்கேயும் பேசுகிறாங்களாம், பிஜேபியும் பேசுகிறாங்களாம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், யார் யார் கூட அவர் போவார்னு.
போடு. அவ்வளோதான். இங்கே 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 இல்லை, அதான் சீட்டு குலுக்கி போடுறது.
இங்கி மிங்கி பாக்கி தான். இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதிமுக நாற்பது தொகுதியில் ஜெயித்தாலுமே ஒரு பிரயோஜனம் இல்லை, திமுக ஜெயித்தாலுமே கஷ்டம்தான்.
ஆமாம், கிடையாது ஆப்வியஸாக.
என்ன பிரச்சனை
இல்லையே, திமுக ஜெயிச்சா மேலே காங்கிரஸ் ஜெயிச்சுன்னா ஸ்டாலின் அவர்கள் யாரை கை நீட்டுறாரோ அவங்க தான் வந்து பிரதமர்.
ஏனுங்க, திமுக இங்கே ஜெயிக்கும், காங்கிரஸ் மற்ற இடத்துல ஜெயிக்குமா? அதான் கேள்வி. இங்கே திமுக போன தடவை ஜெயிச்சாங்க திமுக, என்ன பிரச்சனை? ஒன்றுமே ஆகலையே, ஒரு பிரச்சனை இல்லாமல் போச்சு. ரெண்டாவது, பாஜகவுக்கு தமிழகத்தில் எம்பி எலெக்ஷனை பற்றி ஒரு கவலையும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு லாஸ் கூட கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ஒரு எம்பி கூட இல்லை. ஒரு எம்பி வந்தால் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் தான் தவிர லாஸு கிடையாது.
இல்லை, ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை எப்படியோ குறைஞ்சது ஒரு மூணு எம்பி வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
மூணு எம்பி.
கண்டிப்பாக வருவாங்க.
சரி, நீங்கள் அதிமுகவில் எத்தனை எம்பி வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதிமுக பற்றி நம்ம ஷோராக சொல்ல முடியல.
சரி,
ஏன்னா வந்து கூட்டணியாக அவங்க யாருக்கிட்டையுமே வைக்காம தனியாக நிற்கிறாங்கல்ல.
இல்லை பிஜேபி வந்து இப்போ கழட்டி விட்டுருக்காங்கல்ல, அது ஒரு பெரிய களத்துலேருந்து ஒரு
முஸ்லீம் ஓட்டு வந்து இந்த தடவை உங்களுக்கு விழும் ஏடிஎம்கேக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வந்து நிறைய பேர் வந்து திமுக மேலே வந்து ஒரு விருப்பம் வந்துருச்சு அவங்களுக்கும்.
ம் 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 ம்
அந்த ஓட்டு வந்து அதிமுகவுக்கு கன்வர்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது ஒன்று.
ம்
ரெண்டாவது வந்து பாஜக இந்த முறை வந்து குறைஞ்சது ஒரு மூணு சீட்டாவது ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு இதுவெல்லாம் நான் இருக்கேன், நான் ஷுவராக இருக்கேன் நான். அதில் நான் அடிச்சும் சொல்லுவேன். ஒன்று வந்து இவர் மத்திய சென்னையில் ஒரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து விருதுநகரில் காங்கிரஸ் எம்பி தானே இப்போ இருக்கிறாரு, மாணிக்கம் தாகூர் இருக்கிறாரு.
மாணிக்கம் தாகூர்,
அவருடைய செயல்பாடுகள் அங்கே இருக்க மக்களுக்கே வந்து திருப்திகரமாக இல்லை அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. அங்கே வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர் ராம ஸ்ரீனிவாசன் அவர் வந்து அங்கே நிற்கிறாரு, அவரும் அங்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ராமசீனிவாசன், ம்
ரெண்டாவது வந்து தென்சென்னையில் வந்து ஒரு சூர்யா அவர்கள் வந்து இங்கே போட்டியிடுறாரு, அது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
எஸ் ஜி சூர்யா.
ஆமாம். நாலாவது வந்து கன்னியாகுமரி தொகுதியில் வந்து அது ஆப்வியஸாக அங்கே நிறைய பேர் வந்தாங்க, பிஜேபி ஓட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அங்கேயும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நீலகிரியில் எல் முருகனே டைரெக்டாக அங்கே போட்டிடுறாரு. ஸோ பார்ப்போம், இந்த தடவை வந்து ரொம்ப ஒரு டஃப்பாக இருக்கும், அவ்வளோதான்.
ம் இது இதை வந்து நான் பிஜேபி எத்தனை இடத்துல ஜெயிப்பாங்கன்றதை விட அதிமுக எத்தனை இடத்துல ஜெயிச்சா இருபத்தாறு எப்படி இருக்கும், எத்தனை இடத்துல தோத்தா இருபத்தாறு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம்.
ஏங்க அவங்களுக்கு கவலையே கிடையாதுங்க இந்த தேர்தலில் தோத்தா கூட.
யார் யார்
ஏடிஎம்கேக்கு நான் சொல்கிறேங்க, இந்த தேர்தலில் ஏடிஎம்கே ஜெயிச்சா மட்டும் என்ன பண்ண போகிறாங்க சொல்லுங்கள்.
இல்லை, நான் அதான் அதை தான் சொல்ல வந்தேன். இப்போ வந்து ஜெயிச்சா என்ன பண்ணுறான் போகிறாங்கன்றதை விட ஒரு இரட்டை இலக்கத்தில் வந்து இவங்க வந்து எம்பி சீட்டு, உதாரணத்துக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு எம்பி சீட்டு வாங்குறாங்கன்னா நம்ம வந்து இப்போயே சொல்லிடலாம் இருபத்தாறில் கன்ஃபார்மாக எடப்பாடி ஒரு தலைமையில் தான் ஆட்சி அமைய போகுதுன்னு சொல்லிட முடியும். ஒற்றை இலக்கத்தில் ரெண்டு மூணு சீட்டு, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுன்னு வாங்கினாங்கன்னா இருபத்தாறு எலெக்ஷன் ரெஃப்ளெக்ஷன் ஆகுமா ஆகாது உங்களுக்கு? நீங்களே சொல்லுங்கள். பொதுவாக அரசியல் இப்படி தான் நடக்குது. நம்மளுடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் நடந்துட்டுருக்கு. இன்கேஸ் வந்து ஒரு பதிமூணு பதினாலு சீட்டு எடுத்துட்டாங்கன்னா டிஎம்கே வந்து மிகப்பெரிய சவாலை சந்திக்கும் எடப்பாடி அவர்கள் சைடில் தரப்புல இருந்து. பிஜேபி வந்து அவங்க சைடுக்கு அவங்க ஒரு பிரச்சனை கொடுக்கணும். இதில் வந்து புது தலைவலியாக வந்து யார் வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் வந்திருக்காரு. ஏன்னா இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான் நிற்கிறேன்றாரு. இது ஒரு புது தலைவலி அவங்க எல்லாருக்கும், எல்லா கட்சிக்காரங்களுக்குமே.
கமல் மறந்துட்டீங்க.
இல்லை அவரை வந்து கமல் வந்து இப்போ அவர் எந்த தொகுதி? கோயம்புத்தூரா தென் சென்னையா?
இதுக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் இருந்தார்.
இல்லை இப்போ ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, முடிவு பண்ணல, ஃபிக்ஸ் ஆகலை.
இல்லை இல்லை இன்னும் ஃபிக்ஸ் ஆகலை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு.
இவர் விஜய் வந்து ஒரு புது தலைவலியாக இருப்பாரே தவிர்த்து ஆ இம்பேக்ட் இருக்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி இம்பேக்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். சீமான் அவர்கள் வந்து நம்ம மறந்துடக்கூடாது இந்த தேர்தலில்.
ஆமாம், அவர் ஸ்கோர் பண்ணுவார், எனக்கு நல்லா தெரியும்.
எங்க இன்னொன்று நம்மளுடைய சாணக்கியான்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து இடையில வந்து ஒரு இது எடுத்தார், அந்த கருத்து கணிப்பு எடுத்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
அதோடைய முடிவுகளை வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏழரை பர்சன்ட் லாஸ்ட் டைம் வந்து ஏழரை பர்சன்ட் வாங்கியிருந்தாங்களா இவங்க? ஆமாம், நாம் தமிழர் ஒரு பர்சன்ட் கூடிடுச்சுனாலுமே பயங்கரமான க்ரோத் தான்.
ஆமாம் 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 ஆமாம். ரெண்டாவது அவர் சா சாணக்கியால எடுத்த கருத்து கணிப்பில் வந்து விஜய் அவர்கள் உள்ளே இல்லாமல் அவர் எடுத்தாருன்னு நான் நினைக்கிறேன். நான் அதை இன்னும் நான் பார்க்கல நான் கரெக்டாக.
அவர் இல்லை இல்லை அவர் ரெண்டு கருத்து கணிப்பு. அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை ஓட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ண முடியாது.
ம்
ஒன்று வந்து கருத்து தான் கேட்டார்.
ம்
இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேனே, அடுத்த சிறந்த துணை முதலமைச்சர் யாருன்னு நான் கேட்குறேன். சரி, அப்படி வேணாம், இப்படி வச்சுக்கிருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எதிர்கட்சி தலைவராக யார் இருப்பார் அப்படின்றதோட இப்படி கூட வச்சுக்கோங்க, சிறந்த எதிர்கட்சி தலைவர் யாருன்னு நான் உங்கள்கிட்ட இப்போ ஒரு கொஸ்டின் கேட்குறேன், சரிங்களா? நீங்கள் டிஎம்கேக்காரரு, நீங்கள் பக்கா டிஎம்கே. நான் உங்கள்கிட்ட வந்து எதிர்கட்சி தலைவர் யாருன்னு கேட்டால் நாலு ஆப்ஷன் கொடுத்தனா நாலு ஆப்ஷனில் மு க ஸ்டாலின் கண்டிப்பாக இருக்க மாட்டார். இந்த நாலு ஆப்ஷனில் நீங்கள் யாராச்சும் ஒரு ஆள் சூஸ் பண்ணி தானே ஆகணும். எடப்பாடியை சூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நீங்கள் டிஎம்கேக்காரர், ஆனால் எடப்பாடி ஓட்டு போட மாட்டீங்க, ஆனால் உங்கள் ஓட்டு இங்கே விழுந்திருக்கு. ஸோ இது வந்து நம்ம ஓட்டாலாம் எடுத்துக்க முடியாது, கருத்தாக வேணால் எடுத்துக்கலாமே தவிர.
ம்
இன்னொன்றில் தான் கேட்டிருந்தார் யார் தலைவராக வருவார்னு.
ஏங்க இன்னொன்று ஒருத்தரை விட்டீங்க, சமத்துவ மக்கள் கட்சின்னு சரத்குமார் வச்சிருக்கிறாரு.
ஆ ஆனால் சரத்குமார் சார் வந்து இப்போ வந்து ஒரு விஷயம் நோட் பண்ண முடிஞ்சுச்சு. இத்தனை நாள் ஏதோ கோமாவில் இருந்தவர் திடீர்னு இப்போ ஒரு ரெண்டு வாரம் ஒரு வாரமாக என்னமோ ப்ரெஸ் மீட் கொடுத்து அங்கே எங்கே கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நேற்று கேட்டாங்க, இந்த மாதிரி விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, உங்களுடைய கருத்து என்ன, தம்பிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாரு.
ம் ம் ம்
அவருக்கு ப்ரெஸ் மீட்டில் உட்காரும் போதே அவர் போய் அனௌன்ஸ் பண்ணார், தம்பிக்கு வாழ்த்துக்கள்னு முடிச்சிட்டாரு. சரத்குமார்லாம் நீங்கள் சரி விடுங்க வேணாம்.
வேணாம், ஸ்கிப் பண்ணுறோம். ம்
பாமக ஒரு அவங்களுடைய செயல்பாடு வந்து நல்லா இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் வந்து என்னதான் வந்து கூட்டணியில் இருந்தாலும் குரல் கொடுத்தாங்கன்னா இன்னும் பெருசாக.
சரி, அடுத்து இது ஜி ஸ்கொயர் விஷயத்துக்கு அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்கள் நீதிமன்றத்துக்கு போயிட்டு அப்பியர் ஆகிட்டு வந்தார்ல.
ஆமாம், அவர் போயிட்டு வந்தார். அது ஒரு முக்கியமான விஷயந்தான். இதை பற்றி நம்ம கருத்து சொல்லலாமா வேணாமான்ற ஒரு குழப்பமாகவே இருக்குது எனக்கு.
ம் ஏன்?
என்ன சொல்லுங்க, இதில் என்ன கருத்து சொல்லு? இப்போ வந்து அவர் தரப்புலேருந்துமே அவர் இன்னும் தெளிவான ஒரு வாதம் வைக்கல. என்னென்னா கைது பண்ணுவாங்க, என்னை வந்து டார்கெட் பண்ணுறாங்க, இடையில நீங்கள் வந்து இந்த வாரத்தில் வந்து உங்களை வந்து விசாரணைக்கு காவல்துறை கூட்டுட்டு போனாங்க. அதையுமே அண்ணன் சவுக்கு சங்கர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த பையனை கூட்டு போய் விசாரணை பண்ணி அவன்கிட்ட வந்து வாக்குமூலம் வாங்கி என் மேலே இன்னொரு வழக்கு போட்டு என்னை குண்டா சொல்ல தள்ள போகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இது வந்து நாம் வந்து ஒரு அவருடைய ஒரு சவுக்கு சங்கருடைய ரசிகனாக வந்து நம்ம என்ன வேணால் கருத்து சொல்லலாம். ஆனால் பொதுமக்கள்கிட்ட வந்து நம்ம சொல்லும்போது வந்து தெளிவான விஷயங்களை சொல்ல வேண்டியது இருக்குது, ஆதாரங்களோட சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால் வந்து நான் வந்து ஆதாரங்கள் இல்லாமல் எதுவும் சொல்லாமல் இருக்கணுன்றக்காக நான் இருக்கேன்.
அதுதான் ஜி ஸ்கொயர் விஷயத்தில் வந்து தொடர்ந்து அந்த நிறுவனத்தை பற்றி அவதூறு ப அவதூறாக பேசிகிட்டு இருக்கிறார் அப்படின்றதுக்காக அந்த நிறுவனம் தொடர்ந்த ஒரு வழக்கு அது. அதுக்கப்புறம் வந்து டிஃபமேஷன் வந்து போடுறாங்க அந்த கம்பெனியிலேருந்து.
ம்
மேலும் மேலும் அவர் திரும்பவும் அதையே பேசிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தான் வந்து இதை வழக்காக வந்து கோர்ட்டில் கன்சிடர் பண்ணி இப்போது அவரும் மாதேஷ் அண்ணன் அவர்களுக்கும் வந்து அதில் தெரியாதா அந்த விஷயம் உங்களுக்கு? மாதேஷ் அண்ணன், ஆமாம் ஆமாம், அவருக்கும் வந்து இதில் சம்மன் வந்து இது பண்ணியிருக்காங்க.
தெரியும், மாதேஷ் சம்மந்தப்பட்ட ஏன் அவரை பேட்டி எடுத்ததுக்கா?
அப் ஆமாம், அதுக்கு தான், அதுக்கு வந்து அவருக்கும் வந்து இது பண்ணியிருக்காங்க. இப்போது நோட்டீஸ் வந்து சர்வ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து இதுக்கப்புறம் அண்ணன் அவர்கள் வந்து விளக்கம் கொடுக்கணும். ரெண்டாவது வந்து அவரை கைது பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள் வந்து இப்போ தமிழக காவல்துறை எடுக்குது அப்படின்றாரு. அது குறித்து நம்ம விரிவாக பேசுவோம் அப்படி ஒரு சம்பவம் நடந்தால்.
ஓகே, நன்றி.